வணக்கம் சாமிஜி.
ஆத்மா வணக்கம்மா.
குடும்பத்தில் கடைபிடிப்பது என்னன்றது சொல்லுங்க.
ஒழுக்கம்.
ம். குடும்பத்தில் ம்.
குடும்பத்தில் ஒழுக்கத்தை கடைபிடிச்சிங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த வாரிசுங்களும் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
ஒழுக்கத்தை கடைபிடிக்கலன்னா குடும்பமும் கெடும், வாரிசும் கெடும்.
ம்.
அதனால் ஒழுக்கத்தை ஒவ்வொருத்தரும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும்.
ம். ம்.
ஆனால் முக்கியமாக ஒரு குடும்பத்தில் ஆணும் ஒழுக்கம் கெட்டவனா கூட இருக்கலாம்.
ம். ம்.
அது கூட அதனால் குடும்பம் ஒன்றும் கிடையாது, வருமானம் தான் எல்லாம் போகும், குடும்பம் ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் பெண் ஒழுக்கமானவளை கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
இருந்தால்தான் அந்த வம்சம் வந்து ஒழுங்காக வரும்.
ம். ம்.
ஆனால் அந்த குடும்ப தலைவி ஒழுக்கம் இல்லைன்னா அந்த குடும்பம் சதறி போயிடும்.
ம். ம்.
அதனால் முக்கியம் குடும்பத்துக்கு ஒழுக்கம்.
சிறுவர்கள் சிறுமிகள் யோகா பயிற்சி எந்த மாதிரி இருக்கணும் சாமிஜி?
பன்னெண்டு வயசுலேருந்து எல்லாருமே யோக பயிற்சி பண்ணலாம்.
ம்.
இப்போ இங்கிலாந்தில் இங்கிலாந்து நாடு, அந்த நாட்டு மக்கள்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
பொல்யூஷன் அதிகமாகி போச்சு, மக்கள் நோய் வாய்ப்படுறாங்க, இதுக்கெல்லாம் என்ன பண்ணாலும் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து நாட்டிலேருந்து கேட்டுக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கிலாந்தில் நம்ம சீடருங்க இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இதுக்கு சரியான விடை வேணும்னா குருவை கேட்கலாம் அப்படின்ட்டு என்கிட்ட கேட்டாங்க.
ம். சரி சாமிஜி.
அப்போ நான் சொன்னேன், இந்த சுகாதாரம் வேணும் அப்படின்னா ஒழுக்கம் வேணும்.
ம். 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 ம்.
ஒழுக்கம் இல்லைன்னா சுகாதாரம் வராது.
ம்.
அதனால் ஒழுக்கத்தை முதல்ல ஆரம்பத்திலேருந்து எடுத்துன்னு வரணும். அது அப்போ ஆரம்பத்துலேருந்து எடுத்துன்னு வரணும்னா என்ன பண்ணணும், இங்கிலாந்து நாட்டு பள்ளிகள் எல்லா பள்ளிகளிலையும் யோகாசனம் சொல்லி கொடுத்தீங்கன்னா, யோகம் சொல்லி கொடுத்தீங்கன்னா ஒழுக்கம் வரும்.
ம். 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 ம்.
அந்த ஒழுக்கம் வந்ததுன்னா சுகாதாரம் சீராக இருக்கும்.
ம்.
அப்போது அடிப்படை ஆரம்பத்திலேருந்து அந்த குழந்தைங்களை சீரான நிலையில் கொண்டாடணும், அது மனநிலையை.
ம். ம். ம்.
அப்போ மனநிலை சீராக வரணும்னா என்ன பண்ணணும், மூச்சு பயிற்சி அவசியம்.
ம்.
அந்த மூச்சு பயிற்சியை பண்ணி அந்த பழக்கம் பண்ணி வரும்போது அந்த குழந்தைங்க நல்ல விஷயத்தில் ஈடுபடும், நல்ல செயல்களை செய்யும், நல்ல பிள்ளைங்கன்னு பேர் எடுக்கும்.
ம். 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 ம்.
இதுங்க நல்லதாக இருக்கும்போது அந்த நாடே நல்லதாக இருக்கும், அந்த நாடே பாதுகாப்பாக இருக்கும், அந்த நாட்டில் நடக்கிறதெல்லாம் நல்லதாக நடக்கும்.
ம். ம். கரெக்டு ஜி. ம்.
அப்போதான் அது அடிப்படை.
ம்.
ஆனால் நாடு நல்லா இருக்கணும்னு மனசில் நினச்சிக்கணும், நம்ம செய்கிறதெல்லாம் தீமைகளை செய்தோம்னா பொல்யூஷனும் வரும், எல்லாம் வரும்.
ம். ம். ம்.
மெயின் வந்து பொல்யூஷனுக்கு அடிப்படை புகை.
ம்.
இப்போ வாகனம் வந்து ஆதியில் வந்து ஒரு ஊர் இருந்ததுன்னா ரெண்டு வாகனம் வச்சிருக்கிறது கூட கஷ்டம்.
ம். ம்.
இன்னைக்கு ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு வீட்டில் ரெண்டு வாகனம் இருக்குது.
ம்.
அப்போ அந்த புகைகள் வந்து பொல்யூஷனாக மாறுது.
ம்.
இது ரெண்டாவது ஜனத்தொகை அதிகம், நெரிச்சல். இப்போ ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் ஒண்டியா உலாவாத போது வரைக்கும் அதில் அனல் தெரியாது.
ம். ம். ம்.
அந்த ரூமுக்குள்ள ஒரு ஐம்பது பேர் உட்காந்தோம்னா என்ன ஆகும்? அனல் ஆகிடும்.
ம்.
அப்போ அங்கே பொல்யூஷன் உண்டாகும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ நம்ம முதல்ல அடிப்படை குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும்.
ம். ம்.
ஒழுக்கத்தை வாயில கற்றுக் கொடுத்தா அதுங்க வராது ஒழுக்கத்துக்கு.
ம்.
செயலில் கொண்டு போகணும்.
சரி.
செயலில் கொண்டு போனால் யோகம் கற்றுக் கொடுத்தோம்னா அதுங்க வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஒழுக்கமாக வாழும்.
ம்.
அந்த ஒழுக்கம் அந்த நாட்டுக்கே வரும்போது அந்த நாடே நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ எந்த சீர்கேடும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்.
ம். ம்.
அது நான் சொன்ன எழுதிக்கினாங்க அந்த மா அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அடிப்படை பன்னெண்டு வயசுலேருந்து யோகத்தை கற்று யோகாசனம் கற்றுக் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்புறமா யோகத்தை கற்றுக் கொடுக்கணும்.
ம்.
யோகாசனம்ன்றது உடற்பயிற்சி, யோகம்ன்றது உயிர் பயிற்சி.
ம். ம்.
யோகாசனம் வேற, யோகம் வேற.
ம். ம்.
அப்போது இது அடிப்படையாக பேஸாக அந்த குழந்தைங்க கற்றுக்குன்னு வந்ததுன்னா வாழ்க்கையில் நல்ல எண்ணங்கள் வரும், நல்லதே செய்யும், தீமையிலேருந்து விலகிடும்.
ம். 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 சரி சாமிஜி, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது சாமிஜி. இப்போ இந்த குழந்தைங்க வந்து ஒரு ஊனமுற்றமாக பிறக்குதுங்க.
சரி,
அந்த ஊனமுற்றம் பிறக்கிற குழந்தைங்க வந்து ஒரு தாய் தகப்பன் செஞ்ச பாவங்களா, இல்லை அவங்க முன்னோர்கள் செஞ்ச பாவங்களா ஜி சாமிஜி?
ம் இது பாவம் மட்டுமா இல்லைம்மா, ஊனமாக பிறக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போது ஒரு இது ஆணும் பெண்ணும் புணர்வு பண்ணுறாங்க.
ம்.
ஒரு பெண்ணு கர்ப்பம் தரிக்கிறா.
ம்.
கர்ப்பம் தரிக்கும்போது சரியான வறுமை, சாப்பாடு சரியா இல்லை, ஆனால் கர்ப்பம் தரிச்சிட்டு இருக்குது, குழந்தை வளருது.
ம். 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 ம்.
இந்த பெண்ணுக்கு போக வேண்டிய ஆகாரம் மீதி அந்த குழந்தைக்கு போகணும், வளர்கிற குழந்தை கர்ப்பத்துக்கு போகணும்.
ஆ.
போச்சுன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும்.
ஆ.
ஆனால் அப்படி போல வறுமை, அதனால அது ஊனமாக பிறக்குது.
ம். ம். ஊனமாக பிறக்குதுங்க.
இன்னொரு பக்கம் இது கர்ப்பமாக இருக்கிற ஒரு பொம்பளை கர்ப்பமாக இருக்கும்போது பட்னியாகவும் இருக்கக்கூடாது, அளவு மீறி சாப்பிடக்கூடாது.
ம். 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 ஓ, சரிங்க சாமி.
சும்மா கிடைக்குதுன்னு இஷ்டத்துக்கு சாப்பிட்டோம்னா பெண்ணுடைய வயிற்றுல நீர் அதிகமாக ஏற்பட்டால் கண்ணுக்கு இது ஊனமாக பிறக்கும்.
ஆ. ஆ. ஓ, சரிங்க சாமி.
நீரும் மலமும் அதிகமாச்சுன்னா குருடா போயிடும்.
ம்.
இதுக்கு யாருடைய பாவமும் இங்கே காரணம் இல்லை, தாயே அதுக்கு காரணம்.
இல்லை, நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்களே சாமிஜி, இப்போ வந்து பெற்றவங்க பாவம் செஞ்சுருப்பாங்க, முன்னோர்கள் செஞ்சவங்க நிறையா.
ஆமா, பின்ன வெளியே சொல்லுவாங்களா நான் தான் தப்பு செய்தேன்னு சொல்லுவாங்களா? நான் நான் ஒரு தப்பு பண்ணிட்டா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்துப்பண்ணா நான் யார் மேலேயாவது போட்டு போவேன்.
நீங்கள் ம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆ, இப்போ அப்படி தான் நடந்துட்டு இருக்காங்க நிறைய பேர் அந்த மாதிரி.
இப்போ மனுஷன் வந்து என்ன பண்றான், ஏதாவது அவனுக்கு ஒரு துன்பம் வந்துச்சுன்னா நம்ம என்ன தப்பு பண்ணோம், ஏன் நமக்கு இந்த துன்பம் வந்ததுன்னு யோசிக்கிறதே கிடையாது.
ம். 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 கண்டிப்பாங்க.
ரெண்டு விஷயத்தை எடுத்துப்பான். ஒன்று என் விதியானுவான், இல்லை ஒருத்தன் என்ன கடவுள் இப்படி பண்ணிட்டாயானுவான்.
ம். ஆமாம் ஜி.
இந்த ரெண்டு மேலே போட்டு போயிடுவான்.
சாமி கண்டிப்பாக.
அதனால இதை யாரும் ஒத்துக்கிறது இல்லை.
ம். ம்.
உண்மை நிலை என்னன்னா, தாயினுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தை வளரும் போது சீராக இருக்கணும் அந்த தாயினுடைய தீனி.
ம். ம். ம்.
அது சும்மா கிடைக்குதுன்னு போட்டு அரைச்சிக்கினே இருந்தோம்னா மழை ஜலம் அதிகமாகும் போது இந்த மாதிரி மலம் வந்து த ஜலம் அதிகமாகும் போது ஊனமாக போயிடும்.
ம். ம். ம்.
மலமும் கூட சேர்ந்து வயிற்றுல சேரும்போது குருடா போயிடும்.
ம்.
இது எல்லாமே இந்த தாய் செய்த வினை.
ஓ!
இதை எந்த தாய் ஒத்துப்பா?
ஒத்துக்க முடியாது சார்.
ஒத்துக்க மாட்டான். அதை யா பாவத்தை போ மேர் மேலாம் போட்டு போக வேண்டியதுதான்.
அதுதான் கேட்குறாங்க. எங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவமா, இல்லை நாங்கள் செஞ்ச பஞ்ச பாவமா, ம், இல்லை கடவுள் எங்களுக்கு கொடுத்த பரிசான்னு கேட்குறாங்க சாமி.
ஆ முன்னோர் வந்து இவர் வயிற்றுல பூந்துக்கினாரு. முன்னோர் செய்த பாவம் எப்படின்னா, உன் வயிற்றுல இப்ப நீ இந்த குழந்தை பிறந்து போச்சு, இப்ப நீ என்ன பண்ணுவ?
ம். ஆ.
அதை பார்க்கும்போதெல்லாம் வருத்தப்படுவ.
வருத்தப்பட்டுட்டு தான் உட்காந்துருக்காங்க.
இதான் முன்னோர் செய்த பாவம்.
ஆ.
நீ பார்த்து பார்த்து வருத்தப்படுற பாரு, அதுதான் நீ உன் முன்னோர் செய்த பாவம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். பாவம்.
ஆனா நீ பெற்றது நீ செய்த பாவம் அது.
ம்.
இதை ஒத்துக்கிறது இல்லை, புரியறது இல்லை.
ஓகே.
சொல்லுமா.
இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம் சாமி, நம்ம ஏதாவது ஒன்று மனசில் நினச்சிட்டு போகிறோம், டக்குன்னு மணி அடிக்குது, நம்ம அது கண்டிப்பாக மனசு சா ஐயோ நமக்கு ஏதாவது அந்த காரியம் நடக்குன்ற ஒரு சந்தோஷத்தில் போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ நடந்து போச்சு. நான் கூட நிறைய கோயிலுக்கு போனோம்.
ம்.
அது மாதிரி நான் ஒரு வீடு கட்டணும்னு ஒரு கோயிலுக்கு போனேன்.
ம்.
அப்போ தான் ஐயர் பூஜை பண்ணுற மணி அடிக்குது.
ம்.
நான் நினச்சேன் இனி போனால் மூணு நாலு பில்டிங் தான் பிச்சை தான் எடுத்துன்னுக்கிறேன்.
ம். அதுதான் அந்த மாதிரி ஒரு ஆத்மா திருப்தி.
இது மனுஷனுடைய கற்பனை. அவன் போற நேரத்துக்கு மணி அடிச்சுட்டாக்கா இவருக்கு அதிர்ஷ்டம் வந்துருமா?
சரிங்க சாமி.
இவர் போறப்ப ஒரு சாவு எதிர வந்துச்சுன்னா இவர் செத்து போயிடுவாரா?
பூ கட்டி போகிறோம்.
இதெல்லாம் கற்பனை, நிஜம் கிடையாது.
சாவு எதிர்க்க வந்தால் பார்த்துட்டு போனால் சாவு நல்லதுன்னு சொல்கிறாங்களே சாமிஜி.
அதான். ஆமா, கட்டை தூக்கின்னு வந்தா சாவு ஆகி போச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
இது இவனா ஒரு பிரம்மையை உண்டாக்கி வச்சுக்குது. இதுல எதுவுமே நிஜம் கிடையாது.
அப்புறம் சாமிஜி நிறைய பேர் சாமிஜி என்ன சொல்கிறது, இந்த கொரோனா வாழ்க்கையில் நிறைய பேர் பாதிச்சிட்ருக்காங்க.
சரி,
அது எப்படி இந்த கொரோனா வாய்ப்பு எப்படி குறையுதுங்களா கூடுமா ஒன்றுமே தெரியல.
அது மழை இந்த மாதிரி பேஞ்சிருந்தா கொரோனா கூடும்.
கூடும். இதுக்கு வழிமுறைகள் ஏதாவது உங்களை மாதிரி சித்தர்கள் நினச்சா ஏதாவது ஒன்று தடுக்க முடியும்.
நல்லா வெயில் காஞ்சிருந்தா கொரோனா கூடாது. ஆறு மா யாரும் போய் யாரையும் காப்பாற்ற முடியாதும்மா.
ம்.
என்னையே நான் காப்பாற்ற முடியாது, நான் எங்க உன்னை காப்பாத்துறது?
ம்.
சும்மா புழுவலாம்.
ம்.
என்ன நினைங்க எல்லாம் நல்லது நான் தரணும், சும்மா புளிக்கணும் ஒன்னாக்கலாம்.
ம். ம். ம்.
நிஜம் யா கடவுளே நினைச்சா பொழைக்க மாட்டேன்.
ம்.
உன்னை நீ தான் காப்பாற்றணும், என்ன நான் தான் காப்பாற்றிக்கணும்.
ம்.
நான் இந்த அந்த புழுவெல்லாம் புழுவது இல்லை.
ம்.
என்ன நினச்சிக்கோ, நீ இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவ, நான் உன்னை காப்பாத்திடுவேன்.
ம். ம்.
யாரையும் யாரும் நான் பெத்த புள்ளியே நான் காப்பாற்ற முடியாது, உன்னை எப்படி காப்பாற்றுவேன் நான்?
கோயிலுக்கு போனால் கடவுள் காப்பாற்றுவார் போகணும்.
ஆ காப்பாத்திடுவாரு. ஏன்னா கடவுள் நீ வரையான்னு காத்து நிற்கிறாரு உன்னை காப்பாத்துறதுக்கு. உன் கற்பனைக்கு இல்லாம கடவுள் பொறுப்பு.
கோயிலுக்கு போமா ம். கோயிலுக்கு போனேன்னா காப்பா
ஏம்மா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி சாய் தர்மாக்காரு வீட்டில் வந்து டீ பேட்டி எடுத்தாரு.
ம். ம்.
அப்போ கொரோனாஸ் உச்சத்தில் இருக்குது.
ம்.
அப்போவே நான் சொன்னேன், இந்த கொரோனாஸுக்காக யாருமே பயப்படாதீங்க, இது நம்மளை ஒன்றும் பண்ணாது.
ம். ம். ம்.
ஒரே ஒரு வேலை மட்டும் விடாம செய்யுங்க, மூச்சு பயிற்சியை விடாம செய்யுங்க, கொரோனாஸ் யாருக்கும் வராது.
ம். ம்.
உலகம் ஃபுல்லா என்னுடைய சீடருங்க இருக்கிறாங்க.
ம்.
ஆனா உலகம் ஃபுல்லா கொரோனாஸுங்கிறது என் சீடர்களை யாரையும் ஒன்றும் பண்ணலை.
ம்.
இந்த மூச்சு பயிற்சி யார் பண்றீங்களோ அவங்களுக்கு கொரோனாஸ் வராது.
ம்.
வந்தவங்க கூட செய்யுங்க, சீக்கிரம் குணமடைவுங்கன்னு.
ம்.
ஏன்னா கொரோனாஸ்ன்ற ஒரு நோயினுடைய இது என்னன்னா கையை கழுவு, மூக்க கழுவு, வாயை கழுவுன்றது இல்லை.
ம். ம். கண்டிப்பாக சார்.
நுரையீரல் வந்து நீர் கட்டிடும்.
ம்.
நீர் கட்டி போச்சுன்னா அந்த நீர் வந்து சளியாக மாறும்.
ம்.
சளியாக மாறிடுச்சுன்னா மூச்சு வராத அடிச்சு கொன்னுடும்.
ம்.
அப்போது இந்த நுரையீரலை மூச்சு பயிற்சியால் எப்பவும் சூடாக்கி வச்சுக்கணும்னா நீர் கட்டாது.
ம். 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 ம்.
நீர் கட்டாத போது சளி கட்டாது. சளி கட்டாத போது நமக்கு மரணம் கிடையாது.
ம். ஆ ஆமாங்க.
அதை ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிக்கிறேன்.
ம்.
இன்றைக்கி எவ்வளோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி நீங்கள் சொன்னதை கேட்டு இன்றைக்கி கொரோனாசனம் பிடிச்சி போய் உதவி நான் வந்துட்டோம், எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு.
ம்.
அது மாதிரி சொல்கிறத செய்யறதுக்குன்னா பரவாயில்ல, அடா இருந்தாலும் சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு போனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். சரி. ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட ஆத்மா வந்து அலையும், அவங்களுக்கு சாங்கியம் செய்யலைன்னா அலையும் அப்படி இப்படி சொல்றாங்க. இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து ஆஹ் இந்த கொரோனாவால இறந்து போனவங்களோட உடலும் நமக்கு கைக்கு வர்றது கிடையாது. அவங்க அவங்களோட ரிலேஷனும் கூட இருக்க முடியல.
சரி,
அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆத்மா எப்படி இதுவாகும்?
ஆத்மாவுக்கும் உடலுக்கும் சம்பந்தமே இல்லையம்மா.
ம்.
உடல்ன்றது மண்ணு துண்ண போது, ஆத்மான்றது அழியா பொருள்.
ம்.
அந்த அழியா பொருளுக்கு சாங்கியம் எதுக்கு செய்து வச்சாங்கன்னா அந்த அந்த ஆத்மாவுக்கு போய் சேராது எந்த சாங்கியம் மனுஷன் பண்ணாலும்.
ம்.
ஆனால் மனுஷன் ஒரு வரைமுறைக்குள்ளே வரணும், முன்னோர்களை நினைக்கணும். இப்போது நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ உங்கள் தாத்தாவுக்கு ஒரு சாங்கியம் பண்ணும்போது ஆமாம் நமக்கு ஒரு தாத்தா இருந்தார் இப்படி இருப்பார் அப்படின்றத உணருவீங்க. அந்த சாங்கியங்கள் இல்லைன்னா உங்கள் தாத்தாவே நீங்கள் உணர முடியாது. அதனால் இந்த ஆத்மாக்களுக்கு இந்த சாங்கியங்கள் அந்த குடும்பத்தில் செய்யும்போது தான் அந்த குடும்ப வாரிசுங்களுக்கு யார் யாருன்றது விளங்கும். அதுக்காக இதெல்லாம் வச்சாங்க முன்காலத்தில்.
ஆனா இது அலையிறது அந்த மாதிரி.
அதெல்லாம் எதுவுமே அலையாது. அது உடலை விட்டு பிரிஞ்ச உடனே பதினாறு நாள் பொறுத்து அது இன்னொரு உடலை எடுத்தே ஆகணும். உடல் இல்லாத ஆன்மா இயங்காது, ஆன்மா இல்லாத உடல் இயங்காது.
ஓ, இதெல்லாம் கட்டு.
ஆனா நாராயண சுவாமிகள் அவர் வந்து என்னோட நாமத்தை உச்சரிக்கிறவங்கள வந்து நான் காப்பாற்றுவேன் அப்படின்றாருல்ல.
ஆ காப்பாற்றுவார். இறைவனுடைய நாமத்தையே உச்சரிக்கிறவங்க பிழைக்க முடியாதும்மா. இதெல்லாம் அவங்கவுங்கள மிகைப்படுத்திக்கிறது.
ம்.
அதெல்லாம் யாருடைய நாமத்தை உச்சரித்த, இப்போ அவருடைய நாமத்தை உச்சரிப்பு யாரும் செத்தது இல்லையா?
ஓகே.
இதெல்லாம் கற்பனை. யாருடைய நாமத்தை உச்சரித்தாலும் மரணம் ஜனனம் இயற்கை. அதை யாராலையும் தடுக்க முடியாது, எந்த மகானாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அவரே நிற்கல.
ம்.
அவருடைய நாமத்தை உச்சரித்தா பொழைக்கிறோம், அவரே இருந்திருக்கணும் இல்லையா? அதெல்லாம் சும்மா அந்த கற்பனைக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. இதெல்லாம் பிரம்மை, மனுஷனுடைய நம்பிக்கையை உண்டாக்குறதுக்கு சொல்கிற விஷயங்கள். யாராலையும் தடுக்க முடியாதும்மா. ஜனனம் மரணத்தை இறைவனை தவிர வேறு எவனும் தடுக்க முடியாது. அவன் ஒருத்தனால் மட்டும்தான், மனிதனால். இப்போது ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவருக்கு எல்லா வைத்தியமும் தெரியுது. ஒரு உயிர் போகாததுக்கு என்னென்ன பண்ணும், அவரே பழைக்கிறாரா?
இல்லை.
அதனால் மரணம்ன்றது எல்லாரையும் அழிச்சிடும். இது மகானாக இருந்தாலும் சரி, அஞ்ஞானியாக இருந்தாலும் சரி. நான் மகானுங்க, நான் எல்லாரையும் காப்பாற்ற, ஒருத்தனையும் காப்பாற்ற, என்னையும் நான் காப்பாற்ற முடியாது, உங்களே எங்க காப்பாற்றுறது? ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம்.
ம்.
அதனால் அதெல்லாம் முடியாது. இறைவனுக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல். மனித சக்திக்கு எந்த ஆற்றலும் கிடையாது.
இயற்கை அஞ்சு பஞ்சபூதம் எது நினைச்சாலும் நடந்துடும். மனிதனோ மற்ற ஞானியோ எவன் நினைச்சாலும் நடக்காது.
இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மனு நீதி தர்மத்தை எழுதி வச்சிருக்கிறாங்களாம்.
சரி சரி
அதில் பெண்களை பற்றிய வந்து சில விஷயங்கள் வந்து மோசமாக கூறியிருக்கு அப்படின்னு இன்றைக்கி பரபரப்பாக இருக்கக்கூடிய டாப்பிக்கே அதாக தான் இருக்குது.
சரி சரி சரி
ஒருத்தர் இதை சொல்லிட்டாரு, உடனே வந்து நீங்கள் பெண்களை இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு அவரை ஒரு சாரர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
சரி சரி.
இப்போ உண்மையிலேயே அந்த மனுநீதி தர்மத்தில் வந்து பெண்களை வந்து ஏதாவது குறைவாக வந்து சொல்லப்பட்டிருக்கா?
ம்
இதில் எந்த இது யார் மேலே தவறு இருக்குது, யார் நியாயமாக இருக்காங்க?
ம்
உண்மையிலேயே அந்த மனுநீதி தர்மத்தில் என்னதான் சொல்லியிருக்கிறாங்க?
நான் என்ன சொல்கிறேன், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன இருந்த மனுநீதி தர்மத்தில் அப்படி எழுதி இருக்குது.
ஆ ஆமாம்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இப்போ திருக்குறள் தர்மத்தை எடுத்துக்க, நல்லா வாழ்ந்துட்டு போயேன்.
ம்
உனக்கு எதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன கதை சொல்லு?
ம்
ரெண்டா இப்போ ஆதியில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன மன்னருங்க இருந்தாங்க. அப்போ இந்த பிராமணருங்க என்ன பண்ணாங்க, அதிகமான கெப்பாசிட்டி கிடையாது இல்லையா? மற்ற இனத்துக்காரன் மூச்சு விட்டானவே அவங்க இறந்துருவாங்க, அவ்வளோ கெப்பாசிட்டி கம்மி.
ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். இந்த பாதுகாப்புக்காக மன்னருங்க கிட்ட நான் தெய்வ வழியில வந்தவன், தெய்வத்துக்கு அடுத்தவன் நான் அப்படின்னு மன்னர்கிட்ட ஒரு தனி பேச்சு பேசி பாதுகாப்பை வச்சுக்கின்னு வாழ்ந்தாங்க. அவங்கள அவங்கள கண்டா எல்லாரும் மரியாதை கொடுக்கணும் அப்படிலாம் வாழ்ந்தாங்க. இப்போ யார் மரியாதை கொடுப்பான் சொல்லுங்க? அதனால அந்த காலத்துக்கு அதே இந்த காலத்துக்கு எடுத்துக்கூடாது. இதே ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னதான் திருக்குறள் எழுதுகிறாரு. அதுல பெண்களை வாழ்த்தி பேசியிருக்கிறாரு. அதை எடுத்துக்கோ. இந்த அரசியல்வாதி எங்க போறானோ அங்க ஒரு குழப்பம் பண்ணி விட்டாதான் இவனுக்கு ஒரு பேர் கிடைக்கும். இப்போ ஒரு கிராமம், அங்க எஸ்சி இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான், கிறிஸ்தவ இருக்கிறான், இந்துக்கள் இருக்கிறான். நாலு பேரும் ஒரு கிராமத்துக்குள்ள வாழ்ந்துன்னுக்குறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அங்க ஒரு அரசியல்வாதி புகுந்தான்னா ஒருத்தனை தாழ்த்தி ஒருத்தனை உயர்த்தி பேசுவான். பேசிட்டு இவன் பத்து நிமிஷம் பேசிட்டு இவன் போயிடுவான், ஊர்ல இருக்கிறவன் அடிச்சுப்பான். இவ்வளவு நாள் அவன் ஒற்றுமையா தான் வாழ்ந்தான். ஆனா இவன் பேசிட்டு வந்தோடனே அங்க பெரிய புரட்சியே நடக்கும். இதுக்கு அடிப்படை இந்த இது நடந்தா தான் இவனுக்கு ஓட்டு. அதுக்காக இவங்க பண்ற வேலை அது. இதை வந்து மக்கள் எடுத்துக்க கூடாது. அவன் பிழப்புக்காக வந்தவன், அவன் எந்த கலாப்பம் பண்ணி விட்டுட்டு போவான். நம்ம ஒற்றுமையா இருக்கிறோம், அம்மா ஒரு தாய் வைத்து போக மக்கள் மாதிரி இருக்கிறோம், நாம ஒற்றுமையாவே இருந்துட்டு போவோம் அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டான்னா அரசியல்வாதி பொறுப்பு அங்க நடக்காது.
அதனால மனுநீதி சோழன் இப்போ அரச காலம் அது. அதுக்கப்புறம் ஜமீன் காலங்கள் வந்தது. இப்போ ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு ஜமீன் இருப்பான். அந்த ஜமீன் என்ன பண்ணுவான்னா, அந்த ஊர் லேண்டில் வேலை செய்யணும்னா அந்த ஊர் மக்கள் இந்த ஜமீனுடைய லேண்டில் தான் வேலை செய்யணும். அப்போது அவன் அங்கே வேலை செய்யணும்னா இவனுக்கு பொழப்பு இல்லை. அந்த ஜமீன் என்ன சொல்கிறானோ அதை செய்யணும் அந்த மக்கள். அதில் பல தவறுகள் நடந்தது அந்த காலத்தில். பெண்களுக்கு பல தவறுகள் இந்த ஜமீனுங்க பண்ணானுங்க. ஆனால் வேற வழி இல்லை, வாழ்ந்தாங்க. அதை இப்போ எடுத்துக்க முடியுமா?
முடியாது.
இன்னைய காலம் சுதந்திர நாடுன்னு சொல்லின்னுக்கிறோம். எல்லா மக்களும் சுதந்திரமா இருக்கணும், எல்லா மக்களும் சந்தோஷமா வாழணும். இதுதானே இந்த நாட்டினுடைய குடிப்பாடு. இந்த மதம் சொல்லிச்சு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே சொல்லிச்சு, அது எதுக்கு? இன்னைக்கு வாழ்க்கை என்ன வேலை இல்லை மக்களுக்கு. படித்த மாணவர்களுக்கு பொழப்பு இல்லாமல் திரியிறான், படிச்சுட்டு திருடிக்கும் திரியிறான். அவனுக்கு ஏதாவது தொழில் வாங்கி கொடுக்க முடியுமா அரசியல்வாதிங்க? அவங்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியுமா? அதை செய்யுங்கடான்னா பெண்களை பற்றி மனநீதியை பற்றி ஏன் பேசின்னு இப்போ சொல்லுங்க? இது தேவையற்ற வேலை. இது என்னன்னா மனுஷனை ஒருத்தனை ஒருத்தன் சிண்டு மூட்டி விடுற வேலை. இதை மக்கள் இப்போ உஷாரா இருக்கணும்.
ம்.
மக்கள் உஷாரா இருந்தா அவன் சொல்லி எடுபடாது. மக்கள் ஏமாந்துட்டான்னா அவன் சொல்லுதான் அங்கே முன்மே முதுமை நிற்கும். அதனால என்னுடைய அறிகுறிகள், எந்த அரசியல்வாதி பேச்சும் நீங்க கேட்காதீங்க. உங்க வாழ்க்கைக்கு எது சரியோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு அரசியல்வாதி பேச்சை கேட்டு இன்னைக்கு ஆபத்தை உண்டாக்கின்னு ஒருத்தர ஒருத்தர பகையை உண்டாக்கின்னு அவன் எங்கேயோ வசதியா வாழ போறான், நீ தான் ஏழ்மையா வாழ போற. அதனால உனக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழுங்க. யாரையும் உயர்த்தாதீங்க, யாரையும் தாழ்த்தாதீங்க. அப்படி வாழ்ந்தால் நன்மை கிடைக்கும். ஒருத்தனை வாழ்த்தி ஒருத்தனை தாழ்த்தி வாழ்ந்தீங்கன்னா தீமை தான் கிடைக்கும், நன்மை கிடைக்காது. இதை யோசித்து நடந்துக்குங்க மக்கள். இப்போ மனநீதியை பற்றி கேட்டீங்க. எல்லா மத நூல்கள்லையும் ஒரு குறைபாடு இருக்கும். எல்லா மத நூல், உலகத்தில் இருக்கிற மத நூல் அத்தனையிலையும் ஒரு குறைபாடு இருக்கும். ஆனால் திருக்குறளில் மட்டும்தான் குறைபாடு கிடையாது.
ம்.
திருக்குறள் மட்டும்தான் ஒரு மதத்தை சார்ந்திருக்காது. அதனால்தான் அது பொது நெறின்னு பேர் அதுக்கு. அப்போது இந்த பெண்களை வந்து தாசி குலம் அப்படின்னு ஒரு காலத்தில் வச்சுருந்தாங்க. அது அந்த காலம். அதையே வந்து இந்த காலத்துக்கு பயன்பெறுமா? பேரறிஞர் அண்ணா எலெக்ஷனில் நிற்கிறார் காஞ்சிபுரத்தில். அவர் போர்டு எழுதி வச்சிட்டாங்க, தாசி மகன் எழுதி வச்சிட்டாங்க. எல்லாரும் கட்சிக்காரெல்லாம் போய் அதை கழிச்சிடுங்க, இது மாதிரி எழுதிட்டாங்க அப்படின்ட்டாங்க. அண்ணா என்ன பண்ணார், கலைக்க வேணான்னு பெட்ரோமாக்ஸ் வச்சு வச்சுட்டாரு. அது எல்லாரும் படிக்கட்டும் அப்படின்னு.
படிக்கட்டும்.
ஏன்னா ஒரு விஷயத்தை எதிர்க்கும் போது அதுக்கு ஆதரவு ஜாஸ்தி ஆகிடும்.
ம்.
அதையே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டுன்னா அதுக்கு ஆதரவு இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி இந்த பெண்கள் விஷயத்தை தேவையற்று ஆதி காலத்தை பற்றி பேசக்கூடாது. இப்போ இன்னைய சமுதாயம் என்ன, இன்னைக்கு வாழ்க்கை எப்படி நடக்குது, இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்கணும், அதை பற்றி ஒவ்வொரு அரசியல்வாதியும் பேசணுமே தவிர ஆதியில நடந்தது இப்ப பேசணும்னா நீயே ஆதியில் மனுஷன் இல்லை, இப்பத்தி மனுஷன்தான். அதனால இப்பத்தி சூழ்நிலைக்கு என்ன நடக்குது அதை பேசுங்க. அதை விட்டுப்பட்டு ஆதியில பத்தி பேசுனா ஆயிரம் குறைபாடுகள் இருக்குது. அவ அவ இஷ்டத்துக்கு எழுதி வச்சிட்டான். அதையெல்லாம் இந்த காலத்துக்கு உபயோகப்படாது. இந்த காலத்துக்கு என்ன தேவை, எப்படி மனிதன் வாழணும், அரசியல்வாதிகள் மக்களை ஒற்றுமையா வாழ வைக்க பாடுபடணும், பிரிக்க பாடுபடக்கூடாது. பிரிக்கும் போது உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, மக்களுடைய நிம்மதி போயிடும். அதனால அமைதியை உண்டாக்குங்க, அதுக்காக பேசுங்க, சந்தோஷமா இருக்கும்.
அப்போ அந்த மனுநீதி இதில் வந்து நம்ம வந்து பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
தேவையே இல்லப்பா மனுநீதி இல்லை, அது ஆதிகால மன்னங்காலத்து கதைய. சரி, மதுரை பொற்கை பாண்டியன் கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
ம், படித்தது அளவு இருக்குது சாமி. ஏதோ ஒன்று புத்தகத்தில் பெருசாக தெரியாது.
பொற்கை பாண்டியன் ஒருத்தன், அவன் மன்னன், பாண்டிய மன்னன்.
ஆமாம். ம்
அவன் ராத்திரில ஊர் உலா வர்றது வழக்கம். அப்படி வரும்போது ஒரு வீட்டாண்ட வரான். அந்த வீட்டினுடைய கணவன், அந்த மனைவி கணவன் பேசிக்கிறாங்க. இது மாதிரி நான் ஊருக்கு போறேன், நான் வர ரெண்டு நாள் ஆகும், நீ பத்திரமா இரு அப்படின்னு கணவன் சொல்றான். மனைவி கேட்குறா, நான் ஒண்டியா எப்படி பயமா இருக்குமே, நான் ஒண்டியா எப்படி இருக்கிறது அப்படின்னு மனைவி கேட்குறான்.
ம்
அதுக்கு கணவன் சொல்றான், நம்ம நாட்டு மன்னர் இருக்கிறாரு, எல்லாருக்கும் காவல்கிறாரு, நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு கணவன் சொல்றான்.
ம்
இதை மன்னன் கேட்டுங்கிறான். அப்போ நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கையா இருக்கிறான் அப்படின்னு மன்னனுக்கு அளவு கடந்த சந்தோஷம், மக்கள் நம்ம மேல இவ்வளவு ஆதரவு இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம்.
மன்னன் போயிட்டான், இவனும் ஊருக்கு போயிட்டான். போனவன் போல இருக்கிறான்.
ம்
மறுநாள் மன்னன் அதே மாதிரி வரான். வரும்போது உள்ள பேச்சு குரல் கேட்குது வீட்டு உள்ள. என்னடா நேற்று அவன் ஊருக்கு போறேன்னு சொன்னான், நம்ம மேல அவ்வளோ நம்பிக்கையை வச்சிருந்தான், இன்னைக்கு ஒரு ஆணவனுடைய குரல் கேட்குது அந்த பெண்ணுக்கிட்ட.
ம் ம்
யாருன்னு கதவு தட்டுறான், பார்க்கலான்ட்டு. கதவு தட்டும்போது பார்த்தா கணவன். உடனே என்ன பண்ணிட்டான் மன்னன், ஒரு வீட்டு கதவை தட்டினா சந்தேகம் ஏற்பட்டுன்னு எல்லா வீட்டு அந்த வரிசையில் இருக்கிற எல்லா வீட்டு கதவையும் தட்டிட்டான். தட்டிட்டு மன்னன் போயிட்டான். அந்த வரிசையில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, மன்னங்கிட்ட போயிட்டாங்க மறுநாள். இது மாதிரி ஒருத்த ஒரு திருடன் வந்து எல்லா வீட்டு கதவையும் தட்டினான், ஒரு கணவன் மனைவி பேசியிருக்கும் போதும் கதவு தட்டினான் அப்படின்னு.
கதவை தட்டிட்டு போனான். ம்
சரி தட்டினான், என்ன தண்டனை கொடுக்கலாம்? இல்லை தட்டின கையை எடுத்துடணும்.
அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. உடனே இவன் என்ன பண்ணான், மன்னன் என்ன பண்ணான், கத்தியத்தான் இவன் கையே வெட்டிக்கினான். அப்பதான் மக்களுக்கு தெரியுது வந்தது மன்னன் தான்ட்டு. ஆனா இன்னைக்கு இருக்கிற மந்திரி அவனை வெட்டிப்பானா சொல்லுங்க? ஏன்னா ஆதியை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மக்கள் இல்லை யாரும். அதனால ஆதி காலத்தை பத்தி பேசக்கூடாது. நன்மையும் இருக்குது, தீமையும் இருந்தது. அப்போ எந்த நன்மையாவது அன்னைக்கு இருந்த நன்மையை இன்னைக்கு இருக்கிற மனுஷன் செய்ய முடியுமா?
முடியாது.
செய்ய முடியாது. அப்புறம் அன்னைக்கு இருந்த தீமையை மட்டும் எடுத்து பேசி ஏன் மக்களை பெருமைப்படுத்தணும்? அது தேவையற்ற வேலை தானே அது. மனுஷன் மண்ணை, பாண்டிய மண்ணை, அவனுக்கு ஒரு புள்ள, அவன் தேர் ஓட்டிக்கின்னு போறான். தேர் சக்கரத்துல ஒரு கண்ணுக்குட்டி செத்து போச்சு. மாடு, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இப்ப இருக்கிற மனுஷனுக்கு. ஆனால் அன்னைக்கு இருந்த மாடு அறிவாளியா இருந்துக்குது மனுஷனை விட. மாடு போய் ஓங்கார மணி அடிக்குது. மன்னன் பார்க்கறான், என்னடா இது அபாய மணி அடிக்குது அப்படின்னு பார்த்தா மாடு. என்ன அப்படின்னு பார்த்தா மன்னனுடைய மகன் வந்து கண்ணுக்குட்டியை கொன்னு போட்டான். சரி, இப்போ இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது? ஆனா மன்னன் தான் புள்ளைய தேர்ல வச்சு கொல்றான். இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி எத்தனை ஆக்சிடென்ட், யார் மேலேயாவது ஒரு கேஸ் இருக்குதா? அதனால ஆதியை வச்சு பேசக்கூடாது, அவ்வளோ உத்தமம் இல்லை நம்ம. அதனால இன்னைய மக்கள் எப்படி வாழணும், என்ன சொல்லணும், அதை பேசுங்க. அதை விட்டுட்டு ஆதியை கலரி மக்களை குழப்பம் பண்ணி விடாதீங்க. அது மக்களுக்கும் நல்லதில்லை, உங்களுக்கும் நல்லதில்லை.
ஐயா, அப்ப இல்வாழ்க்கையில இருக்கிறது கடவுளை பார்க்க முடியாதுங்க.
பார்க்கலாமா? யார் பார்க்க முடியாதுன்னு சொன்னது?
இந்த கடவுளை அடைய முடியாதுன்னு நீங்க சொன்னீங்க.
நான் என்ன சொன்னேன்?
புலனடக்கம்.
ஆமாம், அப்போ இதெல்லாம் அடங்கணும். எல்லாரும் இல்வாழ்க்கையில் நான் எனக்கு எத்தனை பசங்க தெரியுமா? மூணு பசங்க, ஒரு பொண்ணு, ரெண்டு பையன். எத்தனை பேரம் பைத்தமா? ஆறு பேர். ஆ இவ்வளோ வச்சுக்கின்னு தான் இதை அடைஞ்சேன். எப்படி? மனம் கட்டுப்பாட்டில் நிற்கணும். மனம் கட்டுப்பாட்டில் நிற்காத நீ எதையுமே அடைய முடியாது. எதுவுமே நீ கல்யாணம் எல்லாருமே இல்லை, துறவரத்துலேயே இருந்தால் கூட அடைய முடியாது. நீ எங்கே இருந்தாலும் உன் நினைப்பெல்லாம் அது மேலேயே நிற்கணும். அதுக்கு தான் சொன்னார் பட்டினத்தார், எத்தவுள் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே, இரு கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடுத்தேன்னாரு. இந்த கிராமத்தில் பசங்க ஒரு அரை கிலோமீட்டருக்கும் குளம் ஊருக்கு குடிக்க தண்ணி ஏற்றணும் வரணும். ஒரு ஒரு குடம் ஏற்றுன்னு வர முடியாது. அதனால் என்ன பண்ணோம், நாலு நாலு குடம் எடுத்துமே குடத்து மேலே குடம் அடிக்கணும், இடுப்பில் ஒன்று எடுத்துன்னு கையில் ஒன்று எடுத்துன்னு நல்லா ஜாலியாக பேசின்னு வர்றதுங்க. விழாது. நம்ம என்ன இவ்வளோண்டு பொருளை எடுத்து வச்சா கீழே போட்டு ஓடிச்சிடுவோம். ஏன் விழாது அப்படின்னா, எது பேசின்னு எது சிரிச்சின்னு வந்தாலும் அது மனசு வந்து அந்த குடத்து மேலேயே நிற்குது. அதனால் அது அசையலடா. அந்த மாதிரி நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் உன் மனசை கடவுள் மேலே செலுத்துற. அதை விட்டுப்பட்டு நீ இந்த உலகத்து மேலே செலுத்தினா நீ நிம்மதி இழந்துருவிடான்னா.
அதனால் துறவரமா இல்லறமான்றது இல்லை, எங்கே இருந்தாலும் அந்த பற்று இருக்கிறவனுக்கு தான். துறவரத்தில் பொண்டாட்டி கல்யாணமே பண்ணிக்கலாம் மட்டும் கடவுள் மேலே பற்று வந்துருமா? இல்லை பொண்டாட்டி வச்சுக்கிறவனுக்கு பொண்டாட்டி மேலே தான் பற்று இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. அவன் மனப்பக்குவத்தை பொறுத்து தான் இருக்குது. அது மனம் வந்து எது, குடும்பம், பொண்டாட்டி, புள்ள எல்லாம் செய்யுங்க, ஆனால் நீ அதில் ஒட்டிக்காத. உலகத்தில் எத்தனையோ செடிகள் இருக்குது இல்லை, ஆயிரம் எண்ண முடியாத அளவு செடிகள் இருக்குது. எல்லா செடியும் தண்ணியில் எதுவுமே போட்டுனா நனைஞ்சிடும், தண்ணி நின்று ஏறிக்கிறோம். ஆனால் தண்ணியிலே வர தாமரை ஒட்டுதை பார்த்தியா, தள்ளி விட்டுறோம் தண்ணியை கோலி மாதிரி. அந்த மாதிரி நம்ம சாக்கடையில் பிறந்துட்டேன்டா, அதில் ஒட்டாத வாழ்ந்துக்கிடா புள்ளப்பூச்சி மாதிரின்னா. புள்ளப்பூச்சி சேத்துலேருந்து வெளியே வரும், குளிச்சுட்டு வர மாதிரி வரும். புளியம்பழங்குது தெரியுமா? அந்த புளிய மரம் புளிய மரம் காய் பூ வரும், பிஞ்சு வரும், காய் வரும், செங்காயாகும், பழமாகும். பழுத்த உடனே ஓடு தனியாகிடும், பழம் தனியாகிடும், கொட்டை தனியாகிடும், ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்காது. அது மாதிரி உனக்கு பக்குவம் வர வர அந்த குடும்பத்தோட ஒட்டிக்காதடா, ஆனால் அதுலேயே இரு, ஒட்டிக்காத. அதுக்கு தான் இவ்வளோ உதாரணங்களை சொல்லின்னுக்குறோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த பற்றே இல்லாமல் நான் இல்லறத்தில் இருந்தான்னா, துறவரத்தில் இருந்தான்னா, ரோட்டில் பார்த்தான்னா எல்லாம் ஒன்று தானே. அதனால் அப்படி வாழறது வாழ்க்கை இல்லை. அவன் பூமியில் பிறந்ததே வேஸ்ட்டு. கடவுள் பற்று இல்லாதவன் வாழறது இந்த பூமியில் மிருகத்தில் இருக்கிற கதை மொத்த கதையும் அவருக்கு தெரியும். அவர் வீட்டு புள்ள எங்கே வேலை செய்கிறான், அவர் வீட்டு பொண்ணு எங்கே போகுது, இவர் வீட்டு பேரன் எங்கே போகிறான்னு. ஆனால் இவர் வீட்டில் யார் போகிறாங்கன்னு இவருக்கே தெரியாது. அது மாதிரி ஊரை பற்றி பார்க்குறவனுக்கு தன்னை பற்றி தெரியாது, தன்னை பற்றி தெரிஞ்சவனுக்கு ஊரை பற்றி தெரியாது. அது மாதிரி தன்னை பார்க்க தெரிஞ்சுங்கோ. ஏன்னா நம்ம தான் சாக போகிறோம், நம்ம தான் பிறக்க போகிறோம். அவன் பிறந்தா என்ன, செத்தா நமக்கு என்ன? நம்மளை பாருங்கள், உங்களை பார்க்க தெரிஞ்சுங்கோ, அதான் நல்வழி. அதனால் எப் எந்த செயல் இருந்தாலும் தன்னை அறியணும். நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், பிறந்து சாகிறதுக்காக பிறந்தேன், இந்த சாவு ஏன் வருது, அப்போ சாவு நான் எதுக்கு வருது, என் உடலுக்கு வருதா, என் உயிருக்கு வருதா, அதை சிந்திங்கோ. அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் தெரியாது.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா, அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.
அறத்தை தா நல்லறத்தை தா, திறத்தை தா நெஞ்சுரத்தை தா, வரத்தை தா நல்லறத்தை தா, திறத்தை தா நெஞ்சுரத்தை தா, அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா, ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.